ಹಾ ಹೋಯ್ತಾ?
அன்பார்ந்த பெரியோர்களே, நண்பர்களே, மக்கள் அதிகாரத்தின் சார்பாக வணக்கம். கர்நாடகாவில் cricket கொண்டாட்டத்தில் மிகப்பெரிய படுகொலை நடந்திருக்குது. இது பலின்னு சொல்கிறாங்க. இந்த படுகொலையை மக்கள் அதிகாரம் இது ஒரு கார்ப்பரேட் பயங்கரவாத படுகொலை என்று வன்மையாக கண்டிக்கிறது. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாய் அந்த cricket இல் வந்து சூதாட்டத்தில் கொள்ளையடிக்கிறான் கார்ப்பரேட்டுகள். அந்த விளையாடுறவனுக்கு சில கோடி பல கோடி, அதை விளம்பரமாக்குறவனுக்கு அவனுக்கு பல கோடி. இப்படி கார்ப்பரேட்டுகளுடைய கொள்ளைக்காக நடத்தப்பட்ட பச்சை படுகொலை இந்த 11 பேர் இறந்து போனது. 50 பேருக்கு மேலே இன்னும் சீரியஸாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இது என்ன வகையான மனோநிலை யோசிச்சு பாருங்க. அப்புறம் சித்தராமையா வந்து ஆறுதல் கூறுறாரு, சில நிவாரணங்களை வந்து அறிவிக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் ஆளும் வர்க்கம் இப்படி தான் நடத்துது. உதாரணமாக சில மாதங்களுக்கு முன்னாடி ஆந்திராவில் அல்லு அர்ஜுனான்னு சொல்லி நடிகர், சினிமா நடிகர், அவருடைய சினிமா கொண்டாட்டத்தில் இப்படி இளைஞர்கள் இறந்து போனாங்க ரசிகர்கள்ன்ற பேரில். இப்போ cricket ரசிகர்கள் இறந்து போயிருக்கிறாங்க. அப்புறம் திருப்பதியில் கோயில் விழா நெருக்கடியில் பக்தர்கள் இறந்து போகிறாங்க. அவங்களுக்கு சில 5 லட்சம் 10 லட்சம் இப்படி இறந்து போனவங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த பணத்தை வச்சு பசியாற முடியுமா? யோசிச்சு பாருங்க. பெற்றோர்களே, சமூக ஜனநாயகவாதிகளே, யோசிச்சு பாருங்க. இது எவனோ கொள்ளடிக்கிறதுக்கு, யாரோ சம்பாதிக்கிறதுக்கு, நம்ம குடும்பத்துக்குள்ள கூட 10 மாதம் ஒரு தாய் பெத்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு தான் புள்ள காப்பாற்றோ, தன் எதிர்கால தலைமுறைக்கு ஒரு வாரிசு அப்படின்னு நாம் பெத்து வளர்த்து ஆளாக்கி இருக்கிற இந்த சமூகத்தை மிக கேடுகட்ட முறையில் ரசிகர்களுடைய கூடாரமாக்கி அவர்களை பச்சை படுகொலை செய்திருக்கிறார்கள். அன்பர்களே, இந்த cricket சூதாட்டம், இந்த சினிமா சூதாட்டம், இந்த ஆன்மீக பக்தி சூதாட்டம் என்பது மனித குலத்துக்கு எதிரானது. குறிப்பாக விளையாட்டு என்பது அது வந்து நியாயமானதான், அறிவியல் பூர்வமானதான். ஆனால் அதே நேரத்திலே அதை ஆன்மீகத்தை, சினிமாவை, விளையாட்டை கார்பரேட் மயமாக்கி பல கோடி ரூபாய் கொள்ளையடிக்கிறார்களே. இதோ ஸ்டெர்லைட்டிலே போராளிகள் போராடினார்கள், ஜல்லிக்கட்டிலே போராடினார்கள், டெல்லி விவசாயிகள் போராட்டத்திலே மக்கள் நலனுக்காக போராடினார்கள். அப்படிப்பட்ட நாட்டின் சமூக நலனுக்காக, சமூக விடுதலைக்காக போராடியவர்கள் தான் பெரியார், வள்ளலார் உள்ளிட்ட பல, பகத்சிங் உள்ளிட்ட பல போராளிகள். இன்னைக்கு cricket, சினிமா, சூதாட்டம், பக்தி சூதாட்டம் என்பது மிகப்பெரிய அளவில் மனித குலத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. இந்த கார்பரேட் பச்சை பயங்கரவாத படுகொலையை வன்மையாக மக்கள் அதிகாரம் கண்டிக்கிறது. இதற்கு காரணமான இவர்கள் மீது உச்ச நீதிமன்றம் உடனடியாக சுயமோட்டா வழக்கு போட்டு அவர்களை தண்டிக்க வேண்டும். உழைக்கும் மக்களை நாங்கள் உங்களுக்கு வைக்கின்ற வேண்டுகோள், நம்முடைய பிள்ளைகளை இப்படிப்பட்ட சீரழிவுக்கு ஆளாகாமல் நம்முடைய சமுதாயம் மாறுவதற்கு, நம்முடைய எதிர்கால தலைமுறைக்கு நாம் போராட வேண்டும். அத்தகைய ஒரு சமூக மாற்றத்திற்காக நாம் தொடர்ந்து இணைந்து நிற்போம். இத்தகைய கார்ப்பரேட் பச்சை cricket படுகொலையை நாம் எதிர்த்து நிற்போம். இந்த cricket சூதாட்ட படுகொலைக்கு, கார்ப்பரேட் பயங்கரவாத படுகொலைக்கு காரணமான அதிகாரிகளை, அந்த cricket வாரிய தலைவர்கள், நிர்வாகிகளை கைது செய்ய வேண்டும். அந்த IPL 2020 match போன்ற இப்படிப்பட்ட சூதாட்ட மையங்களை தடை செய்ய வேண்டும் என்று மக்கள் அதிகாரம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். 11 உயிர் சாதாரணமானதல்ல. 50 பேர் இன்னும் கவலைக்கிடமாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். கிரிக்கெட்டால் இங்கே யாரும் பசியார போகிறதில்ல. எனவே இந்த இப்படிப்பட்ட cricket சூதாட்டங்களை தடை செய்ய வேண்டும். IPL 2020 மேட்சை தடை செய்ய வேண்டும் என்று மக்கள் அதிகாரம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.